ஏய், நீ போய் சொல்லிக்கிட்டே இருக்காத. அண்ணே, இவன் தான் பஞ்சர் பண்ணிருக்கான், எனக்கு அது நல்லா தெரியும்.
அதான் அவன் இல்லைன்னு சொல்றான்ல, பண்ணா பண்ணன்னு சொல்ல போறான். நீ என்ன சும்மா ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னது, நான் ரவுடித்தனம் பண்றேனா? என்னென்ன சொல்றீங்க? ரவுடித்தனம் பண்ணது அவன். நீங்க தெரியாம பேசிட்டு இருக்காதீங்க.
நான் எல்லாம் தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கே என் காதுக்கு வந்துச்சு, என்ன பசங்களை கை நீட்டி அடிக்கிறியாமே?
ஆ
இதெல்லாம் சரியா இல்ல. ஒழுங்கா நல்ல புள்ளையா பாட்டியும் பேத்தியும் கரெக்டா இருப்பீங்கன்னு நம்பி இந்த வீட்டை கொடுத்தா அக்கம் பக்கத்துல இப்படியா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? ரொம்ப ஓவரா போனா வீட்டை காலி பண்ண சொல்லிடுவேன். உன் பாட்டி என்னவோ லைட்டா வாடகை ஏத்தி கேட்டதுக்கு வீட்டை காலி பண்ணிடுறேன் அப்படின்னு பூச்சாண்டி எல்லாம் காட்டுறாங்க. இதெல்லாம் சரியா வராதுமா. ஒழுங்கா இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்ல வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுங்க. டேய் போங்கடா, போங்க.
வாமா போலாம்.
சரிங்க.
நீ வா மீனாட்சி, வா.
பாட்டி கை விடு. ஹவுஸ் ஓனர் கிட்ட வீட்டை காலி பண்ணிக்கிறோன்னு சொன்னியா?
நானா சொல்லல, அவர் திடீர்னு ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை ஏத்தி கேட்டாரு, முடியாதுன்னு சொன்னேன். வீட்டை காலி பண்ணிக்கங்கன்னு பெருசா சத்தம் போட்டாரு, அதான் நானும் சரின்னு சொன்னேன்.
பாட்டி, நீ வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா?
அட அதை விட பாத்துக்கலாம். அந்த பையன் இருக்கான்ல, அவன் ஹவுஸ் ஓனருக்கு சொந்தக்கார பையனாண்டி, அதனாலதான் அவனுக்கு சப்போர்ட்டா இவன் பேசிட்டு இருக்கான்.
பாட்டி, இப்ப பஞ்சர் ஆயிடுச்சு, அதை இப்ப சரி பண்ணணும்ல. ஐயோ, சரி நான் ஒண்ணு பண்றேன். நான் ஸ்டாண்டுக்கு போயிட்டு மணி அண்ணனோட டூல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வைஷோட வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஏண்டி ஆட்டோ இல்லாம அங்க எதுக்காகடி போற?
செலவு வந்துருச்சுல பாட்டி, இப்ப பணம் வேணும்ல. சுந்தரம் கிட்ட போய் நான் பணம் வாங்கிட்டு வந்துடுறேன். நான் பஞ்சர் கடைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன், ஆள் வந்தா பாத்துக்கோ, சரியா?
ம் சரி.
போயிட்டு வரேன்.
ஆ.